வாழ்க வளமுடன். களம்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அறிவுத்திருக்கோவில் சார்பில் எனது ஆரோக்கியம் எனது பொறுப்பு என்ற விழிப்புணர்வு முகாம் மற்றும் மனவளக்கலை பற்றிய அறிமுக விழா வருகின்ற சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியோட ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில பேராசிரியர் சௌமித்ரன் அவர்கள் சென்னையிலிருந்து வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இவர்களை பற்றி நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. யூடியூப்ல போயிட்டு பேராசிரியர் சௌமித்ரன் அப்படின்னு போடுங்க. போட்டிங்கன்னா எக்ஸசைஸ்ன்னு போடுங்களேன். இந்த எக்ஸசைஸ் மனவளக்கலை உடற்பயிற்சியை பற்றி ரொம்ப ரொம்ப விளக்கமாக ஒவ்வொரு எக்ஸசைஸும் செய்யறதுனால என்னென்ன பலன் இருக்குது, எப்படி செய்யணும் அப்படின்றத முறையாக மிக தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் அவர்கள் நேரில் வந்து இந்த பயிற்சியை நடத்துகிறாங்க. அதனால் இந்த பயிற்சி மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் அனைவருக்கும். அவருடன் பே பேராசிரியை பொன்னி சௌமித்ரன் அவர்களும் அந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டு ஆலோசனை வழங்க உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியோட தலைப்பை பார்த்தீங்கன்னாலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. எனது ஆரோக்கியம் எனது பொறுப்பு. அதாவது தீதும் நன்றும் நன்றும் பிறர் தர வாரான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுடைய ஆரோக்கியம் நம்ம தான் வந்து மேம்படுத்திக்கணும். இல்லைன்னா நம்ம தான் அதை கெடுத்துக்கிறோம். அது உணவு முறையில இருக்கலாம், அல்லது நம்ம ப செய்யக்கூடிய உடல் உழைப்போ இல்லை உடற்பயிற்சியோ, அதை பற்றி தான் நம்மளுடைய நம்முடைய ஆரோக்கியமும் இருக்கிறது. ஸோ மகரிஷி அவர்கள் இந்த பயிற்சியை வடிவமைக்கும் போதே யோகாசனங்கள்லாம் செஞ்சால் உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குமோ அதே நன்மையை எளிய முறையில் அசைவுகளை கொடுத்து உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இந்த பயிற்சியில வடிவமைச்சிருக்காங்க. எனவே இந்த பயிற்சி அனைவருக்கும் மிக மிக எளிய முறையில் விளங்கிக் கொள்வதற்கு விஞ்ஞான விளக்கங்களுடன் பேராசிரியர் அவர்கள் நமக்கு விளக்க உள்ளார்கள். எனவே அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். இதை பார்க்கின்ற மனவளக்கலை அன்பர்கள் அனைவரும் ஏற்கனவே நீங்கள் பயிற்சி எடுத்திருந்தாலும் இந்த பயிற்சியில கலந்து கொள்ளலாம். ஏன்னா இது வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இதனுடைய நன்கொடை மிக மிக குறைவுதான். ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் மட்டும்தான் அது வாங்குறாங்க இந்த பயிற்சிக்கு. இப்பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்பும் அன்பர்கள் அனைவரும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு மேலும் பல விவரங்களை கண்டறியலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.